ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, அம்மாசத்திரம் மலை மாதாவினுடைய அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த மலையின் மீது, திருமலையின் மீது ஒரே குடும்பமாக நாம் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இந்த அருமையான ஆண்டு திருவிழாவினை கொண்டாடி அன்னையின் அருள் வரங்களையும் ஆசீரையும் பரிந்துரை வழியாக பெற்றுக்கொள்ள நாம் காத்து நிற்கிறோம். எனவே இந்த அருட்தலத்தினுடைய அதிபர் தந்தை, இந்த பங்கிலே இயங்குகிற அனைத்து இறைமக்கள், இந்த திருவிழாவினுடைய கமிட்டியினர், கிளை பங்குகள், மலைமாதா நண்பர்கள் குழுவினர்கள் மற்றும் இந்த வட்டாரத்தில் இருக்கிற அனைத்து அருட்தந்தையர்கள், அன்பு இறைமக்கள், இங்கே திருதி யாத்திரையாக வருகை தந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்திலே அன்னையினுடைய திருவிழாவின் நல்வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு தெரிவித்து மகிழ்கிறோம். ஒருவர் ஒருவருக்கு நல்லா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கரம் தட்டி மகிழ்ச்சியை சொல்லுங்க. அப்படியே சுற்றி பாருங்கள், அந்த மலையை இன்றைக்கு எவ்வளவு கண்கொள்ளாத ஒரு காட்சியாக இருக்கிறது. நல்லா பாருங்கள், சாமியார்களும் பாருங்கள், உங்களுக்கு பின்னாடி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நீங்கள் விழுந்தாலும் பிடிச்சிக்குவாங்க, கவலைப்படாதீங்க. இந்த மலையின் மீது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவினை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணமானவர் இங்கே வீற்றிருந்து, அமைதியாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிற இந்த ஆரோக்கிய அன்னை. அன்னையினுடைய அமுத மொழிகளிலே, புகழ் மாலையிலே நாம் இப்படியாக ஒன்றை சொல்லுகிறோம். எங்கள் மகிழ்ச்சியின் காரணமான அன்னை மரியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகிறோம். புகழ் மாலையிலே லிட்டனி சொல்லுகிறோம் இல்ல, மன்றாட்டு மாலை என்று சொல்லி. அதில் எத்தனை மன்றாட்டு மாலையில் மாதாவை புகழ்ந்து என்னென்ன சொல்கிறோம் தெரியுமா? எத்தனை சொல்கிறோம்? ஒரு 100 இருக்குமா? எவ்வளோ கூடவே இருக்குமா? அள்ளி விடுறாங்க. 53 மணி ஜெபம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி 53 அமுத மொழிகளை, புகழ் மாலையை அன்னையை நோக்கி நாம் சொல்லுகிறோம். அப்புறம் நீங்கள் போய் எண்ணி பார்த்துக்கணும். அதிலே ஒன்றுதான் எங்கள் மகிழ்ச்சியின் காரணமான மரியாவே என்று சொல்லி நம்முடைய சந்தோஷத்தின் காரணம் அன்னை மரியாள் என்று சொல்லி நாம் புகழ்ந்து போற்றுகிறோம், அவரிடத்திலே வேண்டுகிறோம். பிரியமானவர்களே, இந்த செப்டம்பர் 15 வருகிறார் மாதாவினுடைய துயரத்திற்கு விழா கொண்டாடுகிறோம். 1 2 இல்லை, எத்தனை வியாகுலம் இருக்குது? 7 வியாகுலம் இருக்கு. நல்லா தெளிவாக, அது மட்டும் வியாகுலம் தெளிவாக தெரியும். மாதாவினுடைய மகிழ்ச்சி எத்தனை இருக்குது?
எங்க சாமி அதெல்லாம் சொல்லி தரீங்க? வியாகுலத்தை மட்டும் 7 வாள் ஊடுருவோம் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் அந்த செப்டம்பர் 15 சொல்கிறோம். ஆனால் அதற்கு முன்பாகவே ஆகஸ்ட் 15 வந்து விடுகிறது. மகிழ்ச்சியின் விழா, அன்னையினுடைய மகிழ்ச்சியின் விழா, அதுவும் 7 இருக்கிறது. நம்ம அதை மறந்துடும். அதை நினைச்சு பார்க்கறதுக்கு தான் அன்னைக்கு ஒரு சின்ன சிந்தனையை உங்கள் முன்பாக வைக்கிறேன். மாதா நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஆனால் மாதாவுக்கு என்னென்னலாம் மகிழ்ச்சியாக இருந்தது? 7 காரியங்களை சொல்லுகிறார்கள். முதலாவதாக வானதூதன் வந்து சொன்ன மங்கள வார்த்தை, மங்கள வார்த்தை சொன்ன அந்த நிகழ்வு. இரண்டாவது, இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் சந்தித்த அந்த ஆசீர்வாதத்தினுடைய பரிமாற்றம், எலிசபெத் அம்மாளு நடைபெற்ற அந்த தூய அருள்மிகு சந்திப்பு இரண்டாவது. மூன்றாவது, இயேசுவினுடைய பெற்றெடுத்தது. நான்காவது, ஞானிகள் வருகை தந்து தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுத்து அவரை ஒரு அரசராக கொண்டு வந்து சேர்த்த ஒரு நிகழ்வு. அடுத்ததாக ஆலயத்திலே காணாமல் போன குழந்தையை கண்டுகொண்டது ஒரு மகிழ்ச்சி. அதனைத் தொடர்ந்த மகிழ்ச்சி உயிரோடு விண்ணகத்திற்கு அன்னை மரியாள் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒன்று. கடைசியாக விண்ணத்திற்கும் மண்ணகத்திற்கும் அரசியாக முடிசூட்டப்பட்ட நிகழ்வு. இந்த ஏழும் தான் மரியாவின் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்ப பாருங்க, ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு தூரம் மாட்சியை தர முடியும், எவ்வளவு தூரம் சந்தோஷத்தை தர முடியும் என்பதை மிக அருமையாக சொல்வதை காண்கிறோம். ஆண்டவரின் தாய், லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரத்திலே அந்த 47வது வாக்கியத்திலே பார்க்கிறோம். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது. எதற்காக ஏற்றி போற்றுகிறது? கடவுளின் மகனை நான் பெற்றெடுக்கிறேன், அதனால நான் போற்றி பாடுகிறேன். அப்படி சொல்லல. இந்த உலகத்தெல்லாம் என்னைய போற்றும், எல்லாம் என்னை எனக்கு கீழே தான். தெய்வ குழந்தையை நான் பெற்றெடுக்கிறேன், அதனால எனக்கு மகிழ்ச்சி. மாதா சொல்லல. அடுத்த வரியை படிச்சிங்கன்னா தெரியும். தாழ்நிலை நின்ற அடிமையை என்னை கடைக்கண் நோக்கினார். இந்த உலகத்திற்கே மகிழ்ச்சியாக வரப்போகிற, இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சியின் ஊற்றாக இருக்கக்கூடிய இயேசுவை பெற்றெடுப்பதற்கு என்னை ஒரு கருவியாக கடவுள் பயன்படுத்துகிறார். அதுதான் என் மகிழ்ச்சி. பார்த்தீங்களா? அதுதான் மகிழ்ச்சி. மாறாக தெய்வ திருக்குழந்தையை பெற்றெடுத்தேன் என்கிற ஒரு மகிழ்ச்சி அல்ல. மாறாக கடவுள் கரங்களிலே நான் பயன்பட்டிருக்கிறேன், கடவுள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதுதான் அந்த தாய் மரியினுடைய சிறந்த ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த அன்னை மரியின் வாழ்க்கையிலே இத்தனை மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. ஆனால் நாம மட்டும் இந்த மாதாட்ட வரும்போது மகிழ்ச்சியாக வருகிறோமா? சில நேரத்தில் மகிழ்ச்சியாக வருவோம், சில நேரத்தில் கண்ணீரோடு வருவோம், சில நேரங்களில் வேதனையோடும் கவலையோடும் வருகிறோம். ஆனால் அது எல்லாவற்றையும் இந்த தாய் மாற்றுகிற மந்திரம் படைத்தவராக இருக்கிறார். அதுதான் அந்த தாயினுடைய ஒரு மாற்ற இயலாத ஒரு தன்மை. பிரியமானவர்களே, இந்த நாளிலே இப்படிப்பட்ட மகிழ்ச்சியை மாதா கொடுக்குறாங்கன்னா அந்த மகிழ்ச்சியை நாம் எப்படி தங்க வைக்கிறோம்? எங்கள் மகிழ்ச்சியின் காரணம் என்று சொன்னோம். எங்களுடைய சந்தோஷத்தின் காரணமாக இருக்கிற மரியாவே நீர் வாழ்க என்று சொல்லுகிறோம். அந்த மகிழ்ச்சியை நாம் எப்படி தங்க வைப்பது, நாம் எப்படி கொண்டாடுவது? ரொம்ப சிம்பிள். ஹாப்பினஸ் அப்படின்றது வேற, ஜாய் அப்படின்னு சொல்றது வேற. இன்பம் என்பது வேறு, மகிழ்ச்சி என்பது வேறு. இன்பம் என்று சொல்லக்கூடிய பல காரியங்கள் வெளியிலிருந்து வருகின்ற ஒன்று. ஆனால் மகிழ்ச்சி என்பது நம்முடைய உள் மனதிலிருந்து வருகிற ஒன்று. ஒரு அரசன் ஒருவன் மிகுந்த வருத்தத்தோடே கிடந்தான். அவனுடைய அமைச்சர்கள் சொன்னாங்க, யாராவது ஒருத்தன் நல்ல சந்தோஷமாக இருக்கிறவனை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கிறவனுடைய சட்டையை கொண்டாந்து இந்த அரசருக்கு போட்டோம்னா இவர் கொஞ்ச நாளாவது சந்தோஷமாக இருக்க மாட்டாரா, போய் பார்த்துருவாங்கடா, பிடிச்சிட்டு வாங்கடா, இந்த சட்டையை பிடுங்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டான். அவங்களும் போனாங்க, எங்கெங்கோ தேடினாங்க. ஆத்தங்கிற ஓரத்தில் ஒரு கிழிஞ்ச போர்வையை போத்திக்கிட்டு ஒருத்தன் மடி மல்லாக்கப்படுந்து பாட்டு பாடிக்கிட்டே படுத்திருந்தான். அன்னைக்கு பாடுறோம்ல, காற்று அடிக்குது, என்னமோ காற்று அடிக்குது, அங்கே அடிக்குது, இங்கே அடிக்குது. அது மாதிரி அவன் என்ன பண்ணான், அப்படியே படுத்து கிடந்து அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே இருந்தான். இவன் தாண்டா சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் பிடிச்சாங்க. டேய் வாங்க, உன்னைய மாதிரி ஆள் தான் வேணும், உன் சட்டையை கொடு, எங்கள் ராஜாவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை கொடுறான் அப்படின்னு சொல்லி போர்வையை பிடிச்சி இழுத்தாங்க. இழுத்தோன்னே பயந்துட்டாங்க. என்ன உள்ள ஒன்றுமே இல்லை, அவன் வெறும் போர்வையை தான் போத்திருக்கான், அவன்கிட்ட சட்டையே கிடையாது. என்னடா அப்படி இருக்கிறியடா? நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். நான் ராஜாவுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்காக உன்னைய தேடி வந்தால் நீ இப்படி இருக்கிறியாடா? உங்கள் ராஜா வந்து ஊருக்கு தான் ராஜாவாக இருக்கிறார், ஆனால் நான் எனக்கு நானே ராஜாவாக இருக்கிறேன். அதுதான் என்னுடைய சந்தோஷம். மகிழ்ச்சி என்பது நம்முடைய மனங்களிலிருந்து வருகிற ஒன்று, மனதின் ஆழத்திலிருந்து இணைந்து வருகிற ஒன்று. அதனால்தான் இந்த மகிழ்ச்சி என்பது நம்முடைய உள்ளத்தின் நிறைவிலிருந்து வருகிற ஒன்றாக மாற வேண்டும். சுருக்கமாக மூன்று காரியங்களை மட்டும் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஜாய் என்று சொல்லுகிறோம், JOY. அப்படியே முதல் எழுத்து வச்சுக்கோங்க, J for Jesus. J முதல் எழுத்து. மகிழ்ச்சி எப்படி வரும்? நீ இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்கும்.
உன் வாழ்க்கையில் எதை தொடங்கினாலும் சரி, அதை கடவுளிடத்திலிருந்து தொடங்கு, கடவுளோடு இணைந்து தொடங்கு. கடவுளோடு இணைந்திருப்பதுதான் உண்மையான மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதைத்தான் அந்த ஜே ஃபார் ஜீசஸ், இயேசு என்று சொல்லுகிறோம், கடவுள் என்று சொல்லுகிறோம். கடவுளோடு இணைந்திருப்பதுதான் உண்மையான மகிழ்ச்சி. பவுலடியார் சொல்லுவார், ரோமையருக்கு எழுதிய கடிதத்திலே அந்த முதலாவது ஐந்தாவது அதிகாரத்திலே மூன்றாவது நான்காவது ஐந்தாவது வாக்கியத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருளப்பட்ட மகிழ்ச்சி தான் நமக்கு நிரந்தரமான ஒன்று என்று சொல்லுகிறார். அதற்கடுத்து பிலிப்பியருக்கு எழுதிய கடிதத்திலே நான்காம் அதிகாரத்திலே நான்காம் வாக்கியத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், நான் கூறுகிறேன் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள், மீண்டும் கூறுகிறேன் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள் என்று பவுல் சொல்வதை காணும். எனவே இந்த இயேசுவுக்கு இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கிற போது நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது O stands for others, அடுத்தவன், உனக்கு அப்புறம்தான். ஒய் வந்து your self, அது மூணாவது. ரெண்டாவது அடுத்தவன், அடுத்தவனுடைய வாழ்க்கையை நினைக்கிற போது, அடுத்தவருக்கு உன்னை உடைத்து கொடுக்கிற போது உன் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி வரும். எங்க சாமி அடுத்தவன் இருக்கிறத பார்த்தா நமக்கு வேதனை தானே வருது, அவனுக்கு கிடைக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு மகிழ்ச்சி எங்கே வருகிறது நாம் சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கு அந்த மகிழ்ச்சி, கடவுள் தருகிற மகிழ்ச்சி தங்க வேண்டும் என்று சொன்னால் அன்னை மரியாள் அதைத்தான் செய்தார். அடுத்தவங்களுக்காகவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறார். புதுமை செய்ய வாய்ப்பில்லை என்று நினைக்கிற போது கூட, மகனே இது நேரம் வந்துவிட்டது, உன்னால் செய்ய முடியும், நீ செய் என்று சொல்லி அங்கே அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவையே புதுமை செய்ய வைப்பதை பார். அடுத்தவனுடைய வாழ்க்கைக்காக செய்யப்படுகிற ஒவ்வொரு முயற்சிகளும் இன்றைக்கு மகிழ்ச்சியாக மாறுகிறது. பொதுவாக சொல்லுவார்கள், எப்போது நீ உன்னுடைய வலியை உணர்கிறாயோ நீ உயிரோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். எப்போது நீ அடுத்தவருடைய வலியை உணர்கிறாயோ அப்போது நீ மனிதனாக இருக்கிறாய் என்று அர்த்தம். நாம் இன்றைக்கு எந்த அளவுக்கு உயிரோடு இருக்கிறவர்களாக இருக்கிறோமா, மனிதர்களாக இருக்கிறோமா சிந்தித்து பார்ப்போம். இந்த தாய் மரியினுடைய மடியிலே வந்து அமர்ந்து இருக்கிறோம் அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு. பழைய பாட்டு கேட்டிருப்பீங்க, பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான். பழைய ஆளுக்கு மட்டும்தான் தெரியும் தெய்வம், புதுசாக இருக்கவங்களுக்கு தெரியாது. இப்படி அடுத்தவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இறைவன் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார், தெய்வீக தன்மை இருக்கிறது. இதைத்தான் இன்றைக்கு அந்த மகிழ்ச்சியை தக்க வைக்கிற வித்தையை இந்த அன்னை மரியாள் நமக்கு தருகிறார். மூன்றாவதாக நாம் வருவது your self, உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய அனுபவம். அப்போ உன் வாழ்க்கையிலே எப்படி அந்த மகிழ்ச்சியை நீ தங்க வைக்க முடியும் என்று சொன்னால் நீ நம்பிக்கை இருக்க வேண்டும். கடவுள் மீது நம்பிக்கை, இந்த சமூகத்தின் மீது நம்பிக்கை, தன் அயலான் மீது நம்பிக்கை. இன்றைக்கு அந்த நம்பிக்கை, என் மீதும் நம்பிக்கை கொண்டவனாக நான் வாழ்கிற போது உண்மையிலேயே கடவுளினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நான் வாழ்ந்து காட்டுகிற போது அந்த மகிழ்ச்சி என்னுடையதாக மாறும். அத்தகைய ஒரு சந்தோஷத்தை இந்த அன்னை மரியாள் இன்றைக்கு நமக்கு தருகிறார். நான் மகிழ்ச்சியின் மகளாக நான் வாழ்ந்து காட்டினேன், அதே மகிழ்ச்சியின் மகளாக நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டும். என் மகனே மகளே, நான் உனக்கு துணை இருக்கிறேன் என்று சொல்லி இன்றை நமக்கு ஆசீர் வழங்குவதற்காக காத்திருக்கிறார். ஒரு முனிவரிடத்திலே ஒருத்தன் போனா, போய் அந்த ஐயா எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னா, என்ன வச்சிருக்கிற நீ? ஒரு பாத்திரத்தை எடுத்து கொடுத்தான். அவர் திறந்த ஒரு கல்லை தூக்கி போட்டார், அப்படியே தங்கமயமாக மாறிச்சு. உடனே சந்தோஷமாக அவன் போயிட்டான். அடுத்த நாள் வந்தான். அவரை பார்த்து, அந்த கல்லை எனக்கு கொடு, நான் சட்டியெல்லாம் கொண்டு வரல, அந்த கல்லை எனக்கு வேணும், அந்த கல்லை கொடு அப்படின்னா. அவ்வளோதானே, இந்த எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லையும் எடுத்து கொடுத்தார். வாங்கிட்டு போயிட்டான். போனவன் பாதி வழியில் திரும்பி வந்தான். தம்பி என்கிட்ட வேறு ஒன்றும் இல்லை, என்னமோ இருந்தது கேட்டேன் அதான் கொடுத்தேன். இல்லை இல்லை, இது இவ்வளவு மகத்தான ஒரு கல்லாக இருந்தும் கூட அதை கல்லாகவே பார்க்கிற ஒரு மனநிலை உன்னிடத்தில் இருக்கிறது அல்லவா? அந்த மனசு தான் பெருசு. அது இருந்தால் என்ன வேணாலும் சாதிக்கலாம். அந்த மனசு எப்படின்றதை எனக்கு கற்றுக் கொடு, அதற்காக தான் வந்தேன். அந்த கல்லை நீயே வச்சுக்கோ. சாதாரண கல்லையும் அந்த மரகத கல்லையும் ஒன்றாக பார்க்கிற மனநிலை இருக்கிறது அல்லவா? அந்த பண்பட்ட மனநிலை எனக்கு வேண்டும், கற்றுக்கொடு குருவே என்று வந்தான். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாமும் இந்த தாய் மரியின் தயவினை தேடி வந்திருக்கிறோம். இந்த அன்னை மரியினை நாடி வந்திருக்கிறோம். இந்த அன்னை மரி ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமல்ல, வாரி வழங்குகிற அன்னையாக இருக்கிறார். எல்லா நாளிலும் சரி, எந்த இடத்திலும் சரி, மலையின் மீது குடிகொண்டிருக்கிற அந்த அன்னை நம்முடைய மனங்களிலே குடிகொண்டு, நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டு நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.